ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இந்த அனுபவ உலர்களில் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, அப்போது நம்ம எந்த அளவுக்கு இந்த உடலை தயார்படுத்துது, ஒரு ஞானம் ஒரு தன்னை உணர்தலுக்கு இந்த பிரபஞ்சம் ஆட்கொள்ளணுன்னா நம்ம எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு, எப்படி ஒரு போர் வீரனுக்கு ஒரு போரிடுறதுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறதோ அது மாதிரி இந்த பிரபஞ்சம் பயிற்சி அளிக்கிறது, சில பல அனுபவ பாடங்களை தருகிறது. நாம் முதலில் திணறுகிறோம், பின்வாங்குகிறோம், போதும் வெளியே சென்று விடலாம் என்று கதறுகிறோம். ஆனால் ஏதோ ஒன்று நம்மை பிடித்து புரிய வைத்து சில காலங்கள் நம் தேவைப்பட்டால் அதை காத்திருக்க வைத்து சரியான நபர்களை தேடும் வரைக்கும் நாம் பொறுமை காக்க வைத்து நாம் அந்த காலகட்டங்களுக்குள் வேறு செயல்களுக்குள் சிக்கிவிடாமல் இருக்க நம்மை ஒரே பாதையில் வழிநடத்துகிறது. இந்த மாதிரி பல பல விஷயங்கள் இந்த பிரபஞ்சம் நமக்கு உதவுகிறது. இதை எப்போது உணர்ந்து கொள்ள முடிகிறது என்றால் முடிவில்தான். ஆனால் அந்த நிகழ்கால பயணங்களில் கொடூரமாக உள்ளது. குறிப்பாக இதை எதற்கு உதாரணமாக சொல்லலாம்னா, மலை ஏறுகிறோம் என்று எடுத்துக்கோங்கள். அடிவாரத்தில் ஆரம்பித்து நாம் மலை உச்சிக்குள் செல்ல வேண்டும். நாம் பாதி செல்லும் போது போதும், இந்த பயணத்தை ரத்து செய்துவிட்டு கீழே இறங்கி விடலாம் அப்படின்று நினைக்க தோன்றும் அளவுக்கு ஒருவதற்கு துன்பமாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் யாரோ ஒரு வழிப்போக்கரோ இல்லை சில விலங்கோ சில உள் உணர்வோ நமக்கு ஊக்கம் தந்து இன்னும் சற்று தூரம்தான் வாருங்கள் சென்று விடலாம் என்ற ஒரு நம்பிக்கை கொடுத்து நம்ம அழைத்து சென்று அந்த உச்சியை அடைய வைத்து அந்த இன்பத்தை நாம் அடையும் போது, நல்ல வேளை நாம் பாதியிலே சென்றுவிட நினைத்தோம், இப்போது வந்துவிட்டோம் என்று உணர்வோம் இல்லையா, அந்த நிலை தான் ஏற்படும் என்பதை தான் நான் சொல்கிறேன். அப்போது நம்ம அந்த கடந்து வந்த பாதையில் உள்ள வலி, துன்பம், அவமானம், துரோகம் எல்லாமே மறைஞ்சிருக்கும். ஒரு குழந்தை 10 மாதம் கர்ப்பப்பையில் வைத்திருந்து அது அந்த துன்பத்தோடு இருந்துவிட்டு குழந்தை பெற்றவுடன் இந்த வலியெல்லாம் மறந்துவிட்டு புன்சிரிப்போடு அந்த குழந்தையை தழுவுவது போல இந்த ஞானமடைதலும் தன்னை உணர்தலும் நிகழ்கிறது. இதனால தான் சொல்கிறேன், இந்த அனுபவம் ஆரம்பத்தில் மிக கடினமாக இருக்கிறது. யார் விடாமுயற்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் இது இந்த தன்னம்பிக்கையும் இந்த விடாமுயற்சியும் கொடுப்பனையும் அவனருளாலே தான். நமக்கு இங்கு பிராப்தம் எழுதப்பட்டிருந்தால் மட்டுமே நடக்கிறது.
நாம் ஒவ்வொரு பரீட்சையாக தேர்வு, பிரபஞ்சம் வைக்கும் தேர்வில் இங்கே என்ன விஷயம் என்றால் எது தேர்வு என்று தெரியவில்லை, எது சிலபஸ் என்று தெரியவில்லை, யார் நடத்துகிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் தேர்வு நடக்கிறது என்று புரிகிறது, சிலபஸ் மாறுகிறது என்று புரிகிறது. தேர்வின் முடிவில் தான் வெற்றி பெற்றோமா தோற்றோமா என்று தெரியும் போது தான் சிலபஸும் நாம் படித்த பாடங்களும் சரியா என்பதே புரிகிறது. ஸோ இங்கே இருக்க இந்த நிகழ்கால பூமியில் இருக்கும் தேர்வுகளோ அது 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 மாதிரி இங்கே எதுவுமே இல்லை, முற்றிலும் மாறுபட்டதாகவே உள்ளது. நாம் அதை போல் இங்கே ஒப்பிடவே முடியாது. நன்மை என்று ஒன்று செய்து கொண்டே இருப்போம், பார்த்தால் அது முற்றிலும் தீமையாக இருக்கும். தீமை என்று நினைத்து கொண்டே செல்வோம், பார்த்தால் அங்கு நன்மையின் விளக்கே அங்கே இருந்து கொண்டே இருக்கும். உச்சமே அங்கே ஆனந்தமாக இருக்கும். இப்போது நாம் எந்த வகையில் பாகுபடுத்தி செல்ல முடியும்? அதனால் நாம் சாதாரண கண் கொண்டு இந்த நிகழ்வை பார்க்க இயலாது என்பதை நெடுந்தூரம் பயணம் செய்து தான் நாம் கண்டுகொள்ளவே முடியும். அப்போது இந்த பூமிக்கு பிறப்பெடுத்து வரும்போது நாம் இதற்கு தான் வந்தோம் என்பது நமக்கு மறந்து இருந்த காரணத்தினால் நம் மனம் செல்லும் திசைக்கெல்லாம் நாம் சென்று ஆர்ப்பரித்து விரித்து நம்மை அகலப்படுத்தி கொள்வதால் நாம் ஒன்றிணைக்க முடியாமல் சிதறி விடுகிறோம். அந்த சிதறியதை ஒன்று சேர்த்து இந்த மனதை நமக்கு உற்றத்தோழனாக்கி, அதுவே நமக்கு குருவாக்கி, அதுவே நமக்குள் மலர்ந்து நான் உனக்கு சிநேகமாக ஆகிறேன் என்ற பக்குவத்தில் வரும்போது நாம் ஞானத்தின் இறுதி நிலை அடைந்து விடுகிறோம். உச்சபட்சமாக உடல், மனம், ஆன்மா அனைத்தும் இணைந்து விடுகிறது. இங்கு உடலை மட்டும் காண வைக்க முடிகிறது. மனத்தையும் ஆன்மாவையும் நாம் கண்டுகொள்ள முடியாத காரணத்தினால் சற்று குழப்பமில்லை, மிக மிக குழப்பமாகவே உள்ளது. எது ஆன்மா, எது மனம், எது ஆழ்மனம், எது நான், எது மற்ற உள் உணர்வு, இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம பிரித்தறிய முடியாமல் கண்டறிந்தாலும் இது நன்மையா சரியா என்ற குழப்பத்திலும், நமக்கு இவ்வாறு நடக்கிறது மற்றவர்களுக்கு இவ்வாறு நடக்குமோ என்ற பயத்திலும், அவர்களுக்கும் அப்படிதான் நடந்திருக்குமா என்ற சந்தேகத்திலும் இவ்வாறு காலங்கள் சில உருண்டோடி விடுகிறது. இதற்கும் அந்த பிரபஞ்சம் ஒரு காரணத்தோடு தான் செயல்படுகிறது என்பதை பின்னால் தான் புரிந்து கொள்ள முடிகிறது.
ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமாக தெரிகிறது, அனைத்தும் பக்தியோடு செய்தால், அனைத்தும் நாம் பறந்து விரியாமல் குறுகி ஒரு தாழ்மையுடன் இந்த பிரபஞ்சத்தை ஏற்றுக்கொண்டு செய்தால் அதுவே நம்மை கூட்டி செல்கிறது, அழைத்து செல்கிறது. நாம் கீழே விழுந்தாலும் நம்மளை தூக்கி அரவணைத்து நடக்க முடியவில்லை என்றாலும் முதுகில் சுமந்தாது, தோளில் சுமந்தாது நம்மை பாதையை கடக்க வைக்கிறது. ஆனால் நமக்கு இருக்க வேண்டிய ஒரே ஒரு இது நம்பிக்கை. இறை நம்பிக்கையை விட அனைத்தும் நன்மையே என்ற எண்ணம், அதனுடன் பக்தியும் சேர்ந்து கொண்டால் மிகவும் இனிமையாக ஒரு அற்புதமான ஒரு விளைச்சலாக இந்த ஞானம் நமக்கு கிடைக்கிறது. 12 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு சாதகன் கற்ற விஷயங்கள் ஒரு நொடியில் உணர்ந்து விடுகிறது. இதற்கு நமக்கு 12 ஆண்டுகள் ஆகிறதா என்பது ஒரு சாதாரண மனிதனுக்கு பெரிய விஷயமாக இருக்கும். ஆனால் தன்னை உணர்ந்த மனிதனுக்கு இது அரும்பெரும் செயலின் வெற்றி, அப்படிதான் எடுத்துக்கொள்ள முடியும். பெருங்கடலை அடைந்த நதி ஆசுவாசப்படுவதைப் போல, ஆனந்தப்படுவதைப் போல இந்த உணர்வு ஏற்படுகிறது. இந்த பிரபஞ்சத்துடன் நாம் ஒத்திசைவுடன் கலந்து அதோடு கட்டித் தழுவது போல இந்த இறுதி நிகழ்வு இருக்கிறது. நாம் சொந்த வீட்டை அடைந்துவிட்டோம் என்ற உணர்வு ஏற்படுகிறது. எவ்வளவு காலங்கள் நாம் பின்னோக்கி சென்றிருக்கிறோம் என்று அப்போதுதான் புரிகிறது. நம் தவறுகள், நமக்கு துன்பம் இழைத்தவர்கள் அனைவரும் நமக்கு நன்மையின் பொருட்டே வந்தார்கள் என்று அப்போதுதான் புரிந்து கொள்ள முடிகிறது. நான் நான் அப்படிங்கிற தன்மை அழிந்து முற்றிலுமாக இங்கு ஒன்றே ஒன்றுதான் உள்ளது. அதில்தான் நானும் கலந்துள்ளேன். நான் கலந்துள்ளதால் அது ஒன்றாகிவிட்டது, ஒன்றாகிவிட்டதால் நான் இல்லை என்ற தன்மை ஞானமடைதலின் தொடக்கத்தில் வருகிறது. அப்போதுதான் வாழ்க்கையே ஆரம்பிக்கிறது. அதற்கடுத்தான் இங்கு புது மனிதனாக பிறந்து இந்த பூமியை வேறொரு கண் கொண்டு வேறொரு கோணத்தில் பார்க்கிறோம். அன்பு மனம் கொண்டு, கருணை உள்ளம் கொண்டு, எல்லையற்ற பரந்த ஒரு அன்போடு இந்த உலகத்தை நாம் பார்க்க முடிகிறது. அதனால்தான் வள்ளலார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் நினைக்கிறேன். அந்த நிலையில தான் அது சொல்ல முடியுது. அப்போது நம்ம வந்த நோக்கம் தெரிஞ்சதுனால தேவையற்ற பக்கம் நம்ம திரும்புறதே இல்லை. நம்ம பொருட்கள் இல்லாததை நம்ம தொடுறதே இல்லை.
தேவையற்ற மனிதர்களையும் நம்ம தவிர்த்துடுறோம், இல்லை அவங்க நம்மகிட்டருந்து விலகியும் போயிடுறாங்க. இந்த உலகத்தில் ஒவ்வொன்றும் கருணையாகவும் சிறப்பாக நடைபெறுது என்பதை அப்போது உணர்ந்து கொள்ள.